வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடவுள்ள வோல்கர் டார்க் உறுதி செய்துள்ள Sri Lanka வெளிவிவகார அமைச்சு. ஸ்டீல் ஈரான் போர் தொடர்பில் போலி தகவல்கள், இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. நல்லூர் பிரதேச சபைக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு, மகிழ்ச்சி வெளியிட்டுள்ள மக்கள். சட்டவிரோத தொழிலாளர்களை கட்டுப்படுத்த தவறினால் வன்முறை வெடிக்கும், விசனம் வெளியிடும் முல்லைத்தீவு கடற்றொழிலாளர்கள். மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு, ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கானோர் கந்தசஷ்டி கவசம் பாட ஏற்பாடு.
இனி விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் எதிர்வரும் திங்கட்கிழமை இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக Sri Lanka வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் ஆணையாளர் வோல்கர் டர்க்கரின் இலங்கைக்கான விஜயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது.
இருபத்தாறாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருக்க திட்டமிட்டுள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டார்க் ஜனாதிபதி anura kumara dissanayake, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர், நீதி அமைச்சர் உள்ளிட்ட பல அரச தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். அவர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களையும் கொழும்பில் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பகுதிகளுக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நேரில் சென்று நிலைமைகளை ஆராயவுள்ளதுடன் போரின் போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களையும் சந்திக்கவுள்ளார்.
இஸ்ரேலில் சமகால போர் நிலைமை குறித்து தவறான தகவல்களை தவிர்க்குமாறு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
ஸ்டேலின் தற்போதைய போர் நிலைமை மற்றும் எதிர்கால சூழ்நிலைகள் குறித்து மிகவும் தவறான தகவல்களை கொண்ட குரல் பதிவுகளை பல இலங்கையர்கள் பகிர்ந்து வருகின்றனர். குறிப்பாக ஏவுகணை தாக்குதல்கள் மற்றும் அவற்றிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்பது குறித்த தகவல்களை ஸ்டேலின் பாதுகாப்பு படை மற்றும் வெளியுறவு அமைச்சு தொடர்ந்து புதுப்பித்து வருகின்றன என தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்ற உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புவதையும் நம்புவதையும் தவிர்க்குமாறு இலங்கையர்களிடம் தூதுவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் தொடர்பில் ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் தயாரிக்கப்பட்ட பல காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. இதனை உண்மை என பல இலங்கையர்கள் தமது சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மயிலத்தமடு மேய்ச்சல் நில பிரச்சினை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முப்பது பேருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு முடிவிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. வழக்கை தொடர்ந்து நடத்துவதற்கு மேலதிக ஆதாரங்கள் இல்லாதமையால் வழக்கு முடிவிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் எட்டாம் தேதியன்று மட்டக்களப்புக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது மயிலத்தமடு மேய்ச்சல் நில பிரச்சினைக்கு தீர்வு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட முப்பது பேருக்கு எதிராக வீதி போக்குவரத்திற்கு இடையூறு செய்தல், முறைகேடாக ஆட்களை தடுத்து வைத்தல் மற்றும் தேசிய வீதி சட்டத்தை மீறியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் ஏறாவூர் காவல்துறையினரால் வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணை ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் முன்னிலையில் நேற்று நடைபெற்றுள்ளது. விசாரணையின் போது வழக்கை தொடர்ந்து நடத்துவதற்கு மேலதிக ஆதாரங்கள் இல்லாததால் இலங்கை தண்டனை சட்ட கோவையின் நூற்று எண்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ் நீதிபதிக்கு உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து குற்றம் சாட்டப்பட்ட முப்பது பேரையும் விடுதலை செய்து தீர்ப்பளித்துள்ளார்.
முல்லைத்தீவு கடற்றொழிலாளர் சமூகத்தினால் சட்டவிரோத தொழிலாளர்களின் அடாவடிகளை கட்டுப்படுத்துமாறு முல்லைத்தீவு அரசாங்க அதிபருக்கான மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடற்றொழிலாளர் ஒருவர் கடந்த பதினெட்டாம் திகதி மீன்பிடிக்க சென்று காணாமல் போயுள்ளமை பல சந்தேகங்களை தோற்றுவித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
வெங்கட மீனவர்கள் எல்லாருமே என்னன்னு கேட்டால் இப்போ வேறு மாவட்டங்களில் உணவு போட்ட கொளுத்துற மாதிரி இப்போ வீரம் அந்த பக்கத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கான். அப்போ
ரெடியா இருக்கிறதுல இப்ப அதில் பாதிக்கப்படுறது உங்களோட தானே.
இல்லை இல்லை, அப்போ என்னண்டா அவ இது இப்படியே விடையில தானே சார்.
அதுதான் சார் இப்போ என்னென்னா அதுக்கு தீர்மானம்
நடுங்க எத்தனை அமைச்சர்மார் வந்துட்டான், எல்லா அமைச்சர்மாரும் வந்து தீர்வு தீர்வு கொக்குலா வாயால் தானே போகுது அவ்வளோ போட்டு. கடற்படை இப்போ சண்டையாக நடக்குது இல்லையே, ஒன்றுமே இல்லை.
அந்த கொக்குளம் முகத்துவாரத்தில் சார் ஒரு போட்டை வச்சிருந்தா பிரச்சனை
சும்மா ஒரு பாயிண்டை போட்டால் விஷயம் முடிஞ்சுது, ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ
தடுக்க இயலாதன்னு இல்லை சார், தடுக்கிறது தடுக்க இயலாதன்னு இல்லை.
தடுக்க தடுக்கலாண்டு இல்லை.
உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் கனகாலம் இருக்கிறீங்க உண்மையாகவே. ஆனால் எதுவரை தீர்வும் எங்களுக்கு இதுவரை கிடைக்கல. ஆனால் இப்போ நாங்கள் எல்லாம் தந்திருக்க அப்படின்னா
மற்ற சார், இப்போ இதால இப்போ ஒரு தொழிலாளி மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒரு தொழிலாளி சாக போகுது. இதுக்கு முன்னெச்சரிக்கையாக நீங்களாம் எங்களை காப்பாற்ற வேண்டியன்னு உங்களை தேடி வந்திருக்கிறோம். இதுக்கு ஒரு நல்ல பதிலாக சொல்லுங்க.
இல்லை, போன வருஷம் எங்களை ஒரு மீனவர்கள் அடிச்சு தான் சாப்பிட்டது மாத்திரம் கடல்ல.
மாத்திரம்.
அவன் இதே மாதிரி தான் வலையும் இருந்தது, போட்டும் இருந்தது, ஆள் இல்லை. இந்த வருஷம்
இப்போ சில நேரத்தில் இப்போ எங்களை சகோதரங்கள் ஆலங்கத்தில் இப்போ அவன் ஒரு பெருந்தனுக்கு அவனை அடிச்சு போடக்க திருப்பி அவங்கள அடி வரைக்க இல்லை திருப்பி இங்கே இருந்தால் அவனை
எல்லாம் உயிர் தான். உங்களோட இது இழப்பு தான் அங்கே.
ஓ ஆ
அப்படி ஒரு தீர்மானத்தை மனசுல கொள்ளாதுங்க.
இல்லை இல்லை, எங்களுக்கு அப்படி தீர் கொள்ளாதுன்னு சொல்லல சார்.
கொள்ளாதே கொண்டு
வன்முறை தீர்வு அதுதான் சார்.
என்னென்னு கேட்டால் உண்மையான விஷயம் தான் அது.
ஆனா தடுக்கலாம் தானே சார்.
ஆ
தடுக்கக்கூடிய பவர்
ஐம்பது வருஷம் போராட்ட போராட்டம் நாங்கள்
அவன் இதை வந்து சரியாக தங்களாக்கள் வாழணுன்ற பக்கத்தை தான் பார்க்கணும்.
அதே மாதிரி மாத்தளன் மாத்தளன்லேயும் இருக்கு.
அந்த அந்த பிரச்சனை இருக்கு.
மாத்தளன்.
அப்ப இப்ப கஞ்சாவை போய் செக் பண்ற மாதிரி, வடியனை போய் செக் பண்ற மாதிரி, ஏன் இந்த விடயத்தை மட்டும் கிழமையில மூன்று நாளைக்கு இந்த முப்படையும் செய்யலாம்?
அதை சாட்டி தான் இப்ப இங்கே செய்து கொண்டு.
அது கொக்குழாய்.
யாழ்ப்பாணம் காரைநகர் சிவன் கோவிலுக்கு அருகாமையில் நல்லூர் பிரதேச சபையினால் திண்ம கழிவுகள் கொட்டப்படுவதற்கு எதிராக இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி நவநீதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் குறித்த வழக்குக்கான விசாரணைகள் முடிவடைந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இன்று இணுவில் காரைக்கால் சிவன் ஆலயத்துக்கு அருகாமையில் மிக நீண்ட காலமாக கொட்டப்பட்டு வருகின்ற இலத்திரனியல் கழிவுகள், மருத்துவ கழிவுகள் மற்றும் பாரிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கழிவுகள் அனைத்தும் குறித்த இணுவில் காரைக்கால் சிவன் ஆலயத்துக்கு அருகாமையில் மலைபோல் குவிக்கப்பட்டு பின்னர் அவை எரியூட்டப்பட்டு வருவதனை நாங்கள் இன்று மாண்புமிகு கௌரவ நீதிமன்றத்தினுடைய மேலான கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இவ்வாறு நாங்கள் மாண்புமிகு நீதிமன்றத்தினுடைய மேலான கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு முன்னர் பொறுப்பு வாய்ந்த உரிய தரப்பினர்களுக்கு பல்வேறுபட்ட வடிவங்களில் பல்வேறுபட்ட தடவைகளில் முறைப்பாடுகளை செய்யப்பட்டிருந்த போதும் எந்த விதமான நடவடிக்கைகளும் ஏற்படுத்தப்படாத சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தாக்கல் செய்வதனூடாக இந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் அந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களினுடைய சுகாதாரமும் அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் மாண்புமிகு நீதிவான் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தோம். எங்களுடைய சமர்ப்பணத்தினையும் எங்களுடைய சார்பாக முன்வைக்கப்பட்ட சாட்சியங்களின் சமர்ப்பணங்களையும் நன்கு அவதானித்த கௌரவ நீதவான் அவர்கள் குறித்த அந்த இடத்தில் குப்பை கொட்டுவதற்கு எதிராக.
கிராமிய பொருளாதாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் காட்டு யானைகளின் பிரச்சினையை தீர்ப்பதற்கான முறையான பொறிமுறையை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். காட்டு யானை பிரச்சினை தீர்ப்பது குறித்து ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார்.
காட்டு யானைகளின் பிரச்சினை அதிகமாக உள்ள அனுராதபுரம், புத்தளம், பொலனறுவை, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, குருநாகல், பதுளை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள பிரச்சினைகள் குறித்து மாவட்ட செயலாளர்களால் ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டன. அத்துடன் வனஜீவராசிகள் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்கள், வாகன தேவைகள் மற்றும் கடமைகளை முன்னெடுப்பதில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. காட்டு யானை பிரச்சினையை தீர்ப்பதற்கான பொறிமுறையை மேலும் வினைத்திறனாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி மக்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை செயற்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் சுட்டிக்காட்டினார். இதன்படி அடுத்த மாதத்திற்குள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அந்த மாவட்டங்களில் இது தொடர்பான பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அடங்கிய குழுக்களை நியமிக்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். காட்டு ஜானிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண காவல்துறையினர் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் இணைந்து மேற்கொள்ளும் செயற்பாடுகளை முறைமைப்படுத்தவும் வினைத்திறன் மிக்கதாகவும் மாற்றுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை மகிழுந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூன்றாக அதிகரித்துள்ளது. குறித்த விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலே, ஒருவர் மரணமடைந்த நிலையில் மூவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் ஒருவர் கடந்த முதலாம் திகதி மரணமடைந்த நிலையில் நேற்றைய தினம் ஒருவர் மரணமடைந்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை பகுதியில் கடந்த இருபத்தாறாம் திகதி அதிகாலை கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த மகிழுந்து எதிரே வந்த டிப்பருடன் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக அலுவலர் பிரம்மஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் பிரபாகர சர்மா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவருடன் மகிழுந்தில் பயணித்த மனைவி, மகன் மற்றும் மைத்துனர் ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பிரபாகரனின் மகனான அசோக் கடந்த முதலாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் பிரபாகரனின் மைத்துனர் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
மதுரையில் நாளைய தினம் முருக பக்தர்கள் மாநாடு இடம்பெறவுள்ளது. இதில் ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கானோர் கந்தசஷ்டி கவசம் பாடி கிண்ண சாதனையும் படைக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நாளைய தினம் பாண்டிக்கோவில் சாலையில் உள்ள அம்மா திடலில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து அரசியல் தலைவர்கள், ஆன்மீகவாதிகள், மடாதிபதிகள், ஆதீனங்கள் உட்பட பலர் கலந்து கொள்ளவுள்ளனர். சிறப்பு விருந்தினர்களாக உத்தரப்பிரதேச முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதல்வர் மந்திரி பவன் கல்யாண் ஆகியோர் கலந்து கொண்டு பேசுகின்றனர். இந்த மாநாட்டில் சுமார் ஐந்து லட்சம் பேர் வரை பங்கேற்க இருப்பதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. முருக பக்தர்கள் மாநாட்டு திடலில் ஆறுபடை முருகன் கோவில்களின் மாதிரிகள் கண்காட்சிகளாக அமைக்கப்பட்டுள்ளன. ஆறுபடை கோவிலில் கோபுரங்களுடன் முகப்பு தோற்றமும் உள்ளே சென்றால் முருகப்பெருமானை தரிசிப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாளை மாநாட்டில் மாலை ஆறு மணிக்கு ஒரே நேரத்தில் கந்தசஷ்டி கவசத்தை லட்சக்கணக்கானோர் இணைந்து பாடி கிண்ண சாதனையும் படைக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய ஈரானின் ஏவுகணை சேமிப்பு மையங்கள் மற்றும் ஏவுகணை உள்கட்டமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேலிய விமானப்படை தற்போது அலையலையாக தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக அறிவித்துள்ளது.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் ஈரானிலிருந்து இஸ்ரேலிய எல்லையை நோக்கி ஏவப்பட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய விமானப்படை போர் விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகளுடன் சேர்ந்து ஈரானிய வான் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளில் குறித்த ட்ரோன்களை தடுத்து நிறுத்தியுள்ளது. மிக தீவிரமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை நேற்றைய தினம் ஈரான் ஏவியுள்ள நிலையில் அவை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை வெற்றிகரமாக தடுத்துள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் இரண்டாவது வாரமாக நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் இரு நாடுகளும் மேற்கொண்ட தீவிர தாக்குதல்களில் இரு தரப்பினருக்குமே பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. அவற்றிற்கிடையில் நேற்று தினம் ஈரான் இஸ்ரேலுக்கிடையில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பல ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இரு தரப்பாலும் தடுத்து நிறுத்தப்பட்டன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடவுள்ள வோல்கர் டார்க் உறுதி செய்துள்ள ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு. இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பில் போலி தகவல்கள், இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. நல்லூர் பிரதேச சபைக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு, மகிழ்ச்சி வெளியிட்டுள்ள மக்கள். சட்டவிரோத தொழிலாளர்களை கட்டுப்படுத்த தவறினால் வன்முறை வெடிக்கும், விசனம் வெளியிடும் முல்லைத்தீவு கடற்றொழிலாளர்கள். மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு, ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கானோர் கந்த சஷ்டி கவசம் பாட ஏற்பாடு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.